Meghana Raj ஒரு சில தெலுங்கு மற்றும் தமிழ் படங்களில், முதன்மையாக மலையாளம் மற்றும் கன்னட படங்களில் பணிபுரியும் ஒரு இந்திய நடிகை ஆவார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு பெண்டு அப்பராவ் ஆறு எம்பி என்ற தெலுங்கு திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமானார். பெண்டு அப்பாராவ் ஆறு எம்பி என்பது இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வெளியான இந்திய தெலுங்கு மொழி காதல் நகைச்சுவை திரைப்படமாகும். இது ஏ வி வி சத்யநாராயணா எழுதி இயக்கிய திரைப்படம். அல்லரி நரேஷ், தம்னா ஜெத்மலானி மற்றும் Meghana Raj ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். காதல் சொல்ல வந்தேன் என்பது இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வெளிவந்த இந்திய தமிழ் மொழி காதல் திரைப்படமாகும். இது பூபதி பாண்டியன் எழுதி இயக்கியது. இதில் கானா காணும் காலங்கள் புகழ் பாலாஜி பாலகிருஷ்ணன் மற்றும் Meghana Raj கதாநாயகியாக நடித்துள்ளனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.